லட்சுமிபுரம் பேருக்கு ஏற்ற மாதிரி செல்வ வளம் மிகுந்த ஊர். இந்த ஊரில் பத்து தெருக்கள் இருக்குது. அதில் தெற்கு தெருவில் உள்ள ஒரு பங்களாவில், அதாவது அந்த தெருவில் உள்ள ஒவ்வொரு பங்களாவுக்கு முன்னாடியும் காரு, பைக்கு அப்படின்னு நிறையா லைனாக அழகழகாக வண்டிகள்லாம் நிற்கும். அப்பேற்பட்ட ஊர். இந்த ஊரில் என்ன இவ்வளோ வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்களாம், வெளிநாட்டில் போய் வேலை செஞ்சுட்டு வருவாங்க. அந்த பணத்தில் தான் இந்த மாதிரி ஆடம்பரமாக வசதியான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு, ஒரு பங்களாவில் திருடன் வந்து புகுந்துட்டேன் அப்படின்னாங்க. ஏன்னா அந்த பங்களாவில் இருக்கிறவங்க வெளிநாட்டுக்கு எல்லாரும் வீடை இது பூட்டிட்டு வெளிநாட்டிற்கு போயிருக்கிறாங்க. அதனால் அந்த தெருவை நோட்டமிட்டுக்கிட்டு இருந்த ஒரு ஆள் வந்து அந்த தெருவில் அந்த வீட்டில் உள்ள பொருள், நகை, பணம் எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டான். சரி, ஒரு வீடு தான் ஆயிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அக்கம் பக்கத்துலலாம் பேசிட்டு முடிச்சதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க வெளியூருக்கு போகிறேன்னு சொல்லும் போல் அவங்க ஊர்லேயும் அவங்க வீட்லேயும் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்படியே வ லயனாக நடந்துக்கிட்டே இருக்குது. இது நடந்துக்கிட்டே இருக்குதேன்னு சொல்லிட்டு பார்த்த அந்த ஊர் மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி எங்கள் தெருவில் எங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரி பொருள் காணாமல் போகுது, யாரோ திருடிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லியும், அப்போ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறவர் ஒரு பெரிய அதிகாரி ஒரு ஏட்டை அனுப்பி நோட்டம் விட விட்டுருக்கிறார். அந்த தெருவில் போய் நோட்டம் விட்டுக்கிட்டு டெய்லி அவரும் வந்திருக்கிறார். வந்து ஒரு ஒரு தகவலாக சொல்லியிருக்கிறார். ஒரு நாள் அந்த அதிகாரி போய் எல்லாரையும் கூப்பிட்டு, யாராவது ஊருக்கு போகிற மாதிரி இருந்தால் எங்கக்கிட்ட வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டு கணக்காக எழுதி கொடுத்துட்டு போங்க, உங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பாக பாதுகாப்புக்கு அப்படின்னு சொல்லியிருக்கார். சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஒருத்தவங்க நாங்கள் ஊருக்கு போகிறோன்னு சொல்லிட்டு உடனே கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க. அதுக்கு அந்த அதிகாரி கூட ரெண்டு போலீஸ் அனுப்பி போய் அங்கே காவலுக்கு இருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டார். இவங்களும் போனாங்க. போய் பார்த்து இது பண்ணால் அப்பையும் இவங்க அசர்ற நேரம் பார்த்து திருடன் வந்து திருடிட்டு போயிட்டான்.
அதுக்கப்புறம் அந்த அதிகாரி வந்து கேட்டிருக்கிறாரு, ஏன்பா நீங்கள்லாம் இருக்கும் போல் எப்படி திருடன் வந்தியான் அப்படிங்கும் போல் அதில் ஒரு போலீஸு என்ன சொல்லியிருக்கிறாரு, ஐயா நாங்கள் முழிச்சு தான் இருந்தோம், ஆனால் கரெக்டாக நைட்டு எல்லாம் தூங்குனதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கரண்ட்டு போகுது ஐயா, எனக்கு என்னமோ அங் அப்போ தான் டவுட்டாக இருக்கிற மாதிரியே இருக்குது, எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, அதனால் அது என்னென்னா டெய்லியும் அரை மணி நேரம் அரை மணி நேரம் போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த அதிகாரி கேட்டுட்டு போயிட்டார். போனதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க வந்து எங்கள் பங்களாவுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த அதிகாரியே போய் நம்மளும் சேர்ந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துருக்குறாரு. கரெக்டாக அந்த போலீஸ்காரர் சொன்ன மாதிரியேவும் கரெக்டாக அந்த டயத்துக்கு கரண்ட்டு போயிருக்கு. கரண்ட்டு போகும் போல் அரை மணி நேரம் ஆயிடுச்சு, கரண்ட்டு வர காணோம். என்னடா கரண்ட்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட அங்கிட்டு தேடி பார்த்துக்கிட்டு இருக்கும் போல் ஒரு அஞ்சு பேர் இந்த அதிகாரி கண்ணில் தென்பட்டிருக்காங்க. எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்காங்க, ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சு பேர் என்ன பண்ணுறாங்கன்னு ஆள் ஆளுக்கு ஒவ்வொருத்தவங்கள நோட்டம் விடுறதுக்கு பின்னாடி போலீஸ்காரங்க போய்கிட்டே இருக்கிறாங்க. அதில் அதிகாரி வந்து அந்த வீடு நாங்கள் பாதுகாக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்கல்ல, அந்த வீட்டில் அதிகாரி நின்றுக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போம்போது இந்த பின்னாடியே போன போலீஸ்காரங்க ஒவ்வொரு தகவலாக சொல்கிறாங்க, இங்கே போகிறாங்க அங்கே போகிறாங்கன்ட்டு. இதில் என்ன ஐடியானா, மொத்தம் அஞ்சு பேர் திருடங்க. அதில் ஒருத்தன் வந்து ந மெயின் பாயிண்டில் நின்றுக்குருவாராம். அதாவது ஈபி கரண்ட்டு போட்டு விட்ற போஸ்ட்டு கம்பத்தில் இருந்துக்கிருவாராம். இன்னொருத்தன் வந்து டிரான்ஸ்பார்க்கிட்ட நின்றுக்குருவாராம். இன்னொருத்தர் வந்து அந்த பங்களாவுக்கு வெளியில், இன்னொருத்தர் அந்த பங்களாவுக்கு மேலே. இந்த திருட போகிறவர் மட்டும் வீட்டுக்குள்ளே போய் திருடிட்டு திருடிட்டாரா என்ன, இல்லை ஆள் வர்றாங்களா என்னன்னு இந்த மேலே உள்ள ஒரு சிக்னல் காட்டினார்னா என் திருடினவர் மொத்தத்தையும் சுருட்டிட்டு வெளில வந்துடுவாராம். அந்த மாதிரி நடந்துருந்துருக்கு. இதை அந்த போலீஸ் அதிகாரியும் அந்த அஞ்சு போலீஸ்காரங்களும் இந்த திருடங்களை ஃபாலோ பண்ணி பார்த்து முடிச்சிட்டாங்க. ஒரு வழியாக கையும் களவுமாக பிடிச்சிட்டாங்க. பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தா அந்த திருடனுக்கு ஒரே ப பயம் வந்துருச்சு. உடனே என்ன பண்ணிட்டாரு அந்த அதிகாரி, விசிலை ஊதிட்டார்.
விசிலு ஊதுன உடனே அங்கே உள்ள ஜனங்க எல்லாம் வந்துட்டாங்க. வந்து எல்லாம் பார்க்குறாங்க. அந்த திருடனுக்கு கண்ணு மூக்கு தெரியல. அப்படி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிற்கிறாப்புல. உடனே அந்த அதிகாரி, இவன் தான் இவ்வளோ நாளாக திருடனவன் அப்படி இப்படின்னு அவர் சொல்லும் போல் கடைசியில் பார்த்தா அவன் தான் அந்த தெருவில் இருக்கிற ஒரு ஆள் தான். அவனும் நல்லா வசதி வாய்ப்பு எல்லாமே இருக்குது. அப்போ கேட்கும் போல் அதிகாரி கேட்டிருக்காரு, ஏன்பா நீ தான் நல்லா வசதியாக இருக்கே, எதுக்கு இப்படி திருடுன அப்படின்ட்டு. இல்லை, நான் இப்படி திருடி திருடி தான் நான் வசதியானேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. பிறகு நீ ஏன் திருடுன அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐயா, நான் இந்த தெருவை சேர்ந்தவன் தான். என் பேர் செல்வம். நான் சின்ன வயசுலேயும் அப்பாவை இழந்துட்டேன். அம்மா ஒண்டி தான். அம்மா வந்து நல்லா வசதியாக இருக்கணும், நான் இப்படிலாம் இருக்கணும், அக்கம் பக்கத்துலலாம் பாரு எப்படி இருக்கிறாங்க என்ன ஏது பாரு, பார்த்து நீ கொஞ்சமாவது திருந்தி நான் இந்த மாதிரி வசதியாக வரணும் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் சம்பாரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அவங்க அம்மாவை அவங்க அம்மாவோடைய மனசு கேட்க முடியாமல் இவன் என்ன பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி வேலையில் சேர்ந்துருக்கிறேன். உடனேவும் அவங்க அம்மா ஒன்று ஒன்றா எனக்கு இது வேணும் அது வேணும், வீடு வேணும், கார் வேணும், நகை வேணும், பணம் வேணும் அப்படிங்க ஒவ்வொன்றும் திருட்டி திருட்டி கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்குறேன். கொடுத்து ஆடம்பரமாக நல்லா செலவு பண்ணி ஜாலியாக இருந்திருக்குறாங்க. அந் அந்த மாதிரி சொல்லியிருக்கேன் அந்த அதிகாரிக்கிட்ட. சொன்ன உடனே உடனே அந்த அதிகாரி சொல்லியிருக்கிறாரு, ஏன்பா இப்போ திருடுனா சரி, என்ன இப்போ ஜெயிலுக்குள்ளே போக போகிறியே, என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். அதுக்கு அந்த திருடன் சொல்லியிருக்கேன், பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு நான் சும்மாவாக தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இப்போ என் நிலமைய பார்த்தாலே அதுதான் தோணுது. நான் வாங்கிட்டு வந்தது இது எல்லாமே, இது எங்கள் வீட்டில் இருக்கிறது, என் வீட்டில் இருக்கிற வசதி வாய்ப்பு எல்லாமே நான் திருடுனது தான். அதனால் இது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கோங்க, நான் தாராளமாக ஜெயிலுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். சொன்ன உடனே அந்த அதிகாரி எல்லோரும் முன்னாடியும் எல்லா ஜனங்க முன்னாடியும் கையில் விலங்க மாட்டி கூட்டுட்டு போய்கிட்டு இருக்காரு. அது செல்வத்தோட அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போய் அவங்க அம்மா வேகமாக ஓடியாருது. என் தம்பி இப்படி உன்னை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையே, நான் வேறு இப்படி இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி சொல்லும் போல் அப்போ செல்வம் சொல்லியிருக்கேன், நான் ஸ்கூல் படிக்கும் போலேயேவும் பென்சிலு பேனா இதெல்லாம் திருடி கொண்டு வந்து வச்சேன். அப்போவே நீ நாலு அடி என்னைய போட்டிருந்தேன்னா நான் இந்த ஓரளவுக்கு நான் திருந்திருப்பேன், அதை பற்றியே எதுவும் யோசிச்சிருக்க மாட்டேன். நீ அதெல்லாம் என்னைய தட்டி கேட்கவே இல்லையே, இப்போ மட்டும் வந்து என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் நான் என்ன பண்ணுறது?
கண்ணு கெட்டதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் எதுக்கு, வழி விடுமா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு போயிட்டார். இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்.